கவனிக்கிறீங்களா? முதல்ல உனக்கு சமாதானம், ரெண்டாவது உன் வீட்டுக்கு தானே. அப்ப அந்த வீட்டுக்குன்னா என்ன அர்த்தம்? வாசிங்க, பிலிப்பியர் வாசிக்கிறீங்களா? பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் வாசிங்க. இது உங்க வீட்டுக்கு சமாதானம். எப்படி ஆவியானவர் சொல்லிக்கிறார் பாருங்களேன். இப்ப ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஜெபம் பண்றீங்க, என் மாமியாருக்காக, என் மருமகனுக்காக, அல்லது என் மனைவிக்காக, என் பிள்ளைக்காக, என் கணவனுக்காக, என் தொழிலுக்காக ஜெபம் பண்றீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தேவ சமூகத்தில் முட்டி போட்டீங்க, இப்போ ஜெபம் பண்றீங்க. வாசிங்க சிஸ்டர், அது யாராவது
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்க என்ன பண்ணக்கூடாது, முதல்ல கவலையை முதல் தூக்கி போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க.
எல்லாவற்றையும் குறித்து உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுடைய
எல்லாவற்றையும் குறித்து உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்து. என்ன பண்ணிட்டீங்க இப்ப எல்லாத்தையும் எங்க சொல்லிட்டீங்க? ஆனா நாம பழக்கம் என்ன தெரியுமா, போய் பக்கத்து வீட்டு திண்ணையிலையோ அக்கா வீட்லயோ உட்காந்துக்கிட்டு தங்கச்சி கிட்டயோ போய் சித்தி கிட்ட போய் பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட போய் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவோம், என் வீட்டுக்காரன் இப்படி தெரியுமா, என் பொண்டாட்டி இப்படி தெரியுமா, என் பிள்ளைங்க இப்படி தெரியுமா. நீங்க எல்லாத்தையும் யாருக்கிட்ட தான் சொல்றீங்க? அதுல வேற மூக்குல அளந்துக்கிட்டு வேற அப்படி சிந்தி அப்படி அந்த செவுத்துல தொச்சிட்டு, சரியா, எல்லாத்தையும் எங்க சொல்லிட்டு வந்துடுறது? பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டீங்க. இப்ப பிரச்சனை என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஏற்கனவே உங்களுக்குள்ள ஒண்ணு, இப்ப பக்கத்து வீட்டு அக்காக்குள்ள ஒண்ணு, இப்ப எத்தனை ஆயிடுச்சு? ஆனா பிரச்சனை எங்க சொல்லணும்னு சொல்லுது பைபிள் தெரியுங்களா? நீங்க எல்லாவற்றையும் கவலைப்படுறதை அப்படி விட்டுடு. ஏன்னா கவலைப்படுறதுனால ஒரு முளத்தை உன்னால என்ன பண்ண முடியாது, கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. நாளைக்காக கவலைப்படாதிரு. அஞ்ஞானிகள் கவலைப்பட்டு கலங்குகிறார்கள், நீங்க கவலைப்படாதீங்க. என்ன நடக்குதோ நடந்துகிட்டே போட்டோம். நீ முட்டி போட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு தேவனுக்கு என்ன பண்ற எல்லாத்தையும் ஆண்டவரே சொல்லிட்டேன், ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 சொல்லி இன்னைக்கு ஒரு ரகசியத்தை கத்து தரேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பாஸ்டர் பார் வந்து முட்டி போட்டதுமே என்ன சொல்ல வச்சிட்டாரு? ஆமா, ஏன்னா உங்க ஆத்திரமெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு, சரியா? உங்க ஆத்திரம் குறையணும்னா என்ன சொல்லணும்? ஸ்தோத்திரம் சொல்லணும். ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும். ஆமென். உன் வாழ்க்கையில கிருபை பெருகும். கிருபை பெருக பெருக கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டே வந்துருவாரு. இதை போய் யாருக்கிட்டும் சொல்லக்கூடாதுங்க. எல்லாத்தையும் தேவனிடத்துல சொல்லிட்டீங்களா? சொல்லி முடிஞ்சிச்சா? இப்ப ஏழாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது எல்லா தேவனுக்கு தெரியப்படுத்தும்
எப்பொழுது இருடமா, எப்பொழுது எல்லா கஷ்டத்தையும் உப்பு புளி மிளகா பிரச்சனை எல்லாம் வீட்டு வாடகை எல்லாத்தையும் யாருக்கிட்ட சொல்லிடணும்? ஏசப்பா கிட்ட சொல்லிட்டீங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்ள கடவது.
எல்லா புத்திக்கும்
நீங்க சொல்லிட்டீங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுத்து விடுவேன் அப்படிக்குதாங்க இருக்கா? இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நான் சர்ச்சில் போய் பாஸ்டர்ட்ட சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு வார வாரம் ஜெபம் பண்ண வந்தேன், அப்ப கூட ஒண்ணுமே என்ன பண்ணல.
இப்படி சில பேர் விசுவாசிங்க. ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீ எல்லாத்தையும் சொல்லிடுமா, சொல்லிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி விட்டுடு. அப்பொழுது எல்லா புத்திக்கும் ஒரு புத்தினா என்னன்னு சொன்ன ஆரம்பத்துல புரிந்து கொள்ளுகிற, உன்னுடைய புரிந்து கொள்ளுவதற்கு அப்பாற்பட்ட காரியங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்வார். எப்படின்னே புரியல பாஸ்டர். சில பேர் வந்து சொல்லுவாங்க சில நேரத்துல, பாஸ்டர் எப்படின்னே புரியல பாஸ்டர், அது என்ன பயங்கரமா நடந்திருக்கு பாஸ்டர் அப்படின்னு. என்ன தெரியுமா அர்த்தம்? நீ ஆண்டவர்கிட்ட உண்மையா சொன்னேன்னா உன்னுடைய புரிந்து கொள்ளுதலுக்கு மேலாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. நீ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு போவ, ஆனா கர்த்தர் அது எல்லாத்தையும் சமாதானமா முடிச்சிருவாரு. ஏன் தெரியுமா? எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை காத்துக்கொள்ள கடவுது. ரெண்டாவது என்னன்னா தேவ சமாதானம். முதலாவது என்ன பாத்தியா? அதனால தான் பசி எடுக்கும்போது மண்டைக்கு ஏறாது. சரியா? பசி எடுக்கும்போது என்ன ஏறாது? மண்டையில ஏறாது. ஆமா, முதல்ல என்ன சொன்னேன்? ரோமர் ஒன்னாம் அதி அஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல என்ன சொன்னேன்? தேவனிடத்தில் சமாதானம். ஃபர்ஸ்ட் எங்க? இப்போ எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம். இந்த வார்த்தை நீங்க ஜாக்கிரதையா பைபிள் படிங்க, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். தேவனிடத்தில் சமாதானம். ஏன்? ஆதாம் பாவம் செஞ்சு அந்த உறவை இழந்துட்டான். அதனால இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்ம பாவங்களை மன்னித்து நமக்காக சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தி அநீதியான மக்கள் கொலை செய்யப்பட வேண்டிய நம்மை, தண்டனைக்கு ஏதுவான நரகாக்கனைக்கு பாத்திரவான்களாய் நம்மை கர்த்தர் தம்முடைய சொந்த பிள்ளையாக நீதிமானாக்கி விட்டார். இப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக மீடியேட்டர். நம்ம ஆண்டவர் யாருங்க? மத்தியஸ்தர். இப்ப மத்தியஸ்தரா வந்து நின்னாரு. ஆண்ட பிதாவே, இவங்களை கொன்னுடாதீங்கப்பா, இவங்க இவங்க இவங்களை எப்படியாவது நான் காப்பாத்திடுறேன். இவங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா உங்களுக்கு? லூக்கா ஆறாம் அதிகாரத்தில் நீங்க வாசிங்கன்னா, நீங்க வாசிங்கன்னா அந்த இடத்துல எஜமான் வந்து சொல்லுவார், தோட்டத்தின் எஜமான் சொல்லுவார், ஏ டே வேலைக்காரா வாங்க, இந்த அத்தி மரம் திராட்சை தோட்டத்தில் ரொம்ப டிஸ்டர்பா இருக்குது, இந்த அத்தி மரத்தை வெட்டி போடு. மூணு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தேன், இதுல என்ன வரல, கனியே வரல, இதை வெட்டி போடுறா. அப்போ வேலைக்காரன் வந்து கெஞ்சுறான், இல்லை எஜமா, இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் மட்டும் டைம் கொடுங்க, நான் கொத்தி எரு போட்டு தண்ணி காட்டி என்ன வேணா பண்றேன், இந்த வருஷம் கண்டிப்பா என்ன கொடுத்துரும். என்னத்தை சொல்ல வர தெரியுமா? அந்த வேலைக்காரன் இயேசுவாகவும் அந்த எஜமான் பிதாவாகவும் தேவன் அங்க அந்த எக்ஸாம்பிள சொல்றாரு. இப்ப மூணு வருஷம் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இயேசு கிறிஸ்து எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணாரு? முப்பத்தி மூன்று வருஷம். அவர் ஊழியம் பண்ணது எத்தனை வருஷம்னு கேட்கிறோம், முப்பத்தி மூன்று வருஷம் பாருங்க. இதுக்காக தான் சோறு தின்னணும், சரியா? சோறு தின்னாம பிரசங்கம் பண்ணா மண்டையில என்ன பண்ணாது, ஏற. ஆனா இன்னைக்கு ஏற வச்சிருவேன், விட மாட்டேன், சரியா? இயேசு கிறிஸ்து எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணாரு? ஒரே மூன்றரை வருஷம் தான். மூணு வருஷத்துல எஜமான் அத்திமரத்தை வெட்ட சொல்றாரு. அத்திமரம் என்பது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கும்.
அந்த அத்தி மரத்தை வெட்டி போடு வேணான்றாரு. ஆனா அங்க அந்த வேலைக்காரர் சொல்றான், வேண்டாம் ஐயா, இந்த ஒரு வருஷம் விடு, நான் கொத்தி எருவு போட்டு தண்ணி காட்டுறேன், கண்டிப்பா அந்த வருஷத்துல என்ன வந்துடும். எஜமான் பாரு கம்முன்னு போயிட்டாரு. கரெக்டா இயேசு கிறிஸ்து மூன்றரை வருஷம் ஊழியம் பண்ண, மூணு வருஷம் ஊழியம் பண்றப்பதான் இந்த பதிலை பிதாவிடத்துல சொல்றாரு, வெட்டாதீங்க என் ஜனங்களை, இவங்களுக்காக நான் செத்தாவது நான் என்ன பண்றேன், இவங்களை காப்பாத்துறேன், இதுல கண்டிப்பா கனி வரும். ஆமென். கர்த்தர் உங்களை குறித்து என்னை குறித்து கர்த்தர் ஒரு கனி வச்சிருக்கிறாருங்க. அந்த கனியை நாம் கர்த்தருக்காக கொடுத்தே ஆகணும். அதுக்காக அவர் தந்த பிரயாசம் என்ன தெரியுமா? அரை வருஷம், அடுத்த ஆறு மாசத்துல அவர் சிலுவைக்கு போறாரு. ஆமென். மூன்றரை வருஷத்துல இவர் டைம் கேட்டது எத்தனை வருஷம்? நல்லா கவனிக்கிறீங்களா? எவ்வளவு நாள் டைம் கேட்டாரு? கேட்ட டைம் ஒரு வருஷம். ஆனா ஆறே மாசத்துல கர்த்தர் முடிச்சிட்டாரு. பிதாவே, உம்முடைய சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறேன், நான் இந்த ஜனங்களுக்காக நான் பாவத்துக்காக மரிக்கிறேன். மரிச்சாங்க பாத்தீங்களா? அத்தி மரம் என்பது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கும், நம்மளை இல்ல. லிசன், இந்த வேதமும் ஆராதனையும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் இந்த ஒழுங்குமுறைகளும் வரங்களும் திட்டங்களும் தீர்மானங்களும் தீர்க்க தரிசனமும் எல்லாமே நமக்கு இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மட்டும்தான். அதை வாங்கி இப்ப நம்ம யாருக்கிட்ட கொடுத்துக்கிறாரு? நம்ம கிட்ட கொடுத்துக்கிறாரு. எப்ப தெரியுமா கொடுத்தாரு? கரெக்டா அந்த ஆறு மாசத்துல சிலுவையில மரிச்சு இயேசு மரித்தாரு. மரித்து உயிர் தெழுந்ததுல முதல் பிரசங்கம் எழுந்து பேதுரு பிரசங்கம் பண்றாரு. அங்க எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? மூவாயிரம் பேர் ஃபர்ஸ்ட் பிரசங்கத்துல. ரெண்டாவது பிரசங்கத்துல அஞ்சாயிரம் பேர். இந்த மூணாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டது யார் தெரியுமா? பைபிளை வாசித்து பாருங்க. உலகத்துல எல்லாம் சிதறி போயிருந்த யூதர்கள் தான் ரட்சிக்கப்பட்டாங்க. இந்த அத்தி மரம் என்பது யாரு? யூதர்கள். இவங்களுக்காக தான் ஆண்டவர் பரிந்து பேசுறாரு. ஒரு வருஷம் டைம் கொடுங்க. ஆனா ஆறு மாசத்துல தேவன் அதனுடைய கனியை பார்த்துட்டாரு. ஹல்லேலூயா. அப்ப உங்களை குறிச்சு கூட கர்த்தருக்கு என்ன இருக்கும்? ஒரு திட்டம் இருக்குமில்ல. அதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தான் இன்னும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது கிருபை சமாதானம் உங்களுக்கு உண்டாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இயேசு கிறிஸ்துவோட நீதிமானாகும் போது, பிதாவோடு நீங்க உறவை நீங்க வளர்க்கும் போது நீங்க நீதிமானாக்கப்படுகிறீர்கள், ஒரு சமாதானம். ரெண்டாவது என்ன சொல்லுது? எல்லா புத்திக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப நீதிமான் ஆயிட்டீங்கல்ல, ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டீங்களா? ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா? ரட்சிப்பு நிறைவேற அது பிரயாசப்படுறது, சரிங்களா? ரட்சிக்கப்பட்டீங்களா? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன், வசனத்தின்படி சொல்லுங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டீங்களா இல்லையா? ரட்சிக்கப்பட்டேங்கிறன்றது அது பிலிப்பியர்ல பின்னாடி சொல்றாரு, சரிங்களா? உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீ என்ன பண்ணணும்? You have to effort. Daily Bible வாசிக்கணும், டெய்லி ஜெபம் பண்ணணும், டெய்லி ஆராதனைக்கு போகணும், பாஸ்டிங் பிரேயர் போகணும், ஞாயிற்றுக்கிழமைக்கு போகணும், வீட்டு கூட்டம் வைக்கணும், காணிக்கை செலுத்தணும், தசமபாகத்தில் உண்மையா இருக்கணும். இதெல்லாம் எதுக்கு அடையாளம்? நீங்க ரட்சிக்கப்பட்டதற்கு படுகிற பிரயாசம். ஆனா ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்கூல்ல சேர்த்துட்டீங்களா அப்படின்னா சேர்த்துட்டீங்க, அது ஒன்னாம் கிளாஸ்.
சரிங்களா? ரெண்டாம் கிளாஸ் போகணும், பத்தாம் கிளாஸ் போகணும், காலேஜ் படிக்கணும், ஒரு வேலைக்கு போய் சேர்ற வரைக்கும் என்ன பண்ணிதாங்கணும், படிச்சுனே இருக்கிற மாதிரி தான் ரட்சிக்கப்பட்டுனே தான் இருக்கும். ரட்சிப்பின் அனுபவம் வேற. ஆனா ரட்சிக்கப்பட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டீங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்பட்டுட்டான். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க. இப்போ உங்க மேல பிசாசுக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. ஏன்னா விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்துட்டாரு. அதிகாரம் கொடுத்துட்டு இப்ப ஏசப்பா பிள்ளை உன்னை தொடர்றதுக்கு பிசாசுக்கு என்ன இல்லை? நீயா சொந்த காசுல சூனியம் வச்சுக்குது. அது வரைக்கும் பைபிள் படிக்க வேண்டிய நேரத்துல செல்போனை நோண்டக்கூடாது. பைபிள் படிச்சு ஜெபம் பண்ண வேண்டிய நேரத்துல டிவியை பார்த்து ஈன்னு என்ன சீரியல் ஓடுது, சினிமா ஓடுதுன்னு பார்க்க கூடாது. இதெல்லாம் நீயா சொந்த காசுல என்ன வச்சுக்கிற? ஆமா, உனக்கு யாரும் சூனியமெல்லாம் வைக்க முடியாது. ஆமேன்னு சொல்லு. உனக்கு யாரும் சூனியம் வைக்க முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. பாருங்க, ஆமேன். ஏன் வைக்க முடியாது? நான் அதை தான் சொன்னேன். அடுத்த வருஷம் வந்து உங்ககிட்ட இந்த கேள்வியும் கேட்கும்போது தான் நீங்க கரெக்டாக பதில் சொல்வீங்க. இன்னைக்கு ஏதோ குத்து மதிப்பா அடிக்கிறீங்க, அடிச்சு பார்ப்போம். தூக்கி அந்த வளையத்தை தூக்கி போடுவான். ஒன்று பூனை பொம்மை, இல்லைன்னா நாய் பொம்மை, ஏதோ ஒரு பொம்மை நமக்கு வரப்போகுது அப்படின்னு போட்டுங்கிறீங்க இப்போ வசனத்தை. சரியா? எப்படி போட்டாலும் ஒரு பரிசு வந்துடுது. அந்த மாதிரி இயேசுவை போட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் பதில், அவ்வளவுதானே. ஆனால் அக்யூரேட்டா சொல்லணும். உங்களுக்கு சூனியம் பண்ணாலும் செய்வனை பண்ணாலும் ஏத்துக்காது, நடக்காது. ஏன் அப்படின்னா வசனம் அப்படிதான் சொல்லுது. எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கணும்னா பைபிள் சொல்லுது, கிறிஸ்தவங்களுக்கு சூனியம் பண்ணா என்ன பண்ணாது? யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறியும் இல்லை. உனக்காக எவன் குறி சொன்னாலும் உனக்கு பலிக்காது, உனக்காக எவன் மந்திரம் பண்ணாலும் உனக்கு பலிக்காது. ஒரு கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கணுமே. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஆனா சொந்த காசுல என்ன வச்சுக்கலாம்? எப்படி வச்சா தெரியுமா? சொன்னது யார் தெரியுமா? இது சொன்னது யார் தெரியுங்களா? பிலேயாம் என்கிற ஒரு பெரிய குறி சொல்லுகிறவன். அவன் தீர்க்கதரிசி இல்லை, அவன் குறி சொல்லுகிறவன். அவன் என்ன தெரியுமா பண்ணா? இந்த ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இருபத்தி நாலாம் அதிகாரம் எண்ணாகமம் ஒன்னாம் வசனத்தை சொல்லும், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை என்னால் திருப்ப முடியாது. பட் அந்த ஆசீர்வாதத்தை திருப்பவும் முடியும். பின்னாடி அவன் சொல்லிட்டே போயிட்டான். அவன் ஒரு சூனியம் வச்சுட்டு போயிட்டான். சூனியம் வைக்க முடியாதுன்னு தானே சொன்னேன். ஆனா எப்படி சூனியம் வச்சான்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? நம்ம பட்டணத்துல நம்ம ஊர்ல இருக்கிற அழகான பெண்களை அந்த ஜனங்களுக்குள்ள அனுப்பிடு, அந்த பாளையத்துக்குள்ள அனுப்பிடு. அவன் எல்லாம் காஞ்சி போய் எகிப்திலிருந்து வனாந்தரத்துல என்ன பண்ணுகிறான்? அப்படியே பசியும் பட்டினுமா வந்து நிற்கிறான். ஆகவே இவங்களை உள்ள விட்டுடு. இந்த பெண்கள் போய் அவங்களை மயக்கி அவங்களை விபச்சாரம் பண்ண வச்சாங்கன்னா அங்க இருக்கிற கர்த்தர் பரிசுத்தமல்லவர், அவர் அவங்கள விட்டு போயிடுவாரு. அவனே தானா என்ன ஆயிடுவான்? கெட்டு போய் அழிஞ்சிருவான். எவ்வளவு பெரிய சூனியம் வச்சுட்டு போனான் தெரியுமா?
சரிங்களா? எண்ணாகமத்தை நீங்க வாசிங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன், பைபிள் ஒரு பொக்கிஷங்க. பைபிள் ஒரு பொன்னை விட வெளியேறப்பட்டு தேனிலும் மதுரமானது, தெளித்தேனிலும் மதுரமானது. ஆமென். இந்த பைபிளை படிக்கும்போது நீங்க எப்படி தெரியுமா மாறுவீங்களா? துணிகரமான பாவங்களுக்கு என்னை அதிலிருந்து நீர் விலக்கி காத்துக் கொள்ளுவீர். ஹல்லேலூயா. பைபிள் படிக்கிற புள்ள பாவம் செய்யாதுங்க. அப்படியே எத்தனை வந்து ஒருத்தன் லெட்டர் கொடுப்பான், தூக்கி அவன் மூஞ்சில அடிச்சு இயேசு உன்னை நேசிக்கிறாரான்ட்டு போயிடணும். யார் சொல்ல முடியும் இப்படி? ஏன் கிராமத்துலேயும் இப்படி தான் நடக்குது. சிட்டியில் எனக்கு எப்படி தெரியல, ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் இல்லை. ஈன்னு இழிச்சா அவன் என்னை சிரிச்சான், ஆனாலும் நான் அவங்ககிட்ட பேசினேன். அங்கே பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து எனக்கு அங்கெல்லாம் சரியா. ஊழியக்காரி அங்கே அங்கே என்ன பண்ணுகிறோம் பஞ்சாயத்து. ஒரு பஞ்சாயத்து ராத்திரி பத்து மணிக்கு வந்துச்சு, முடிகிறதுக்கு மூன்றரை மணி. நான் போய் தூங்கட்டுமான்னா நான் எங்கே போட்டுன்னு கேட்குறாங்க. எங்கன்னா போய் தொலைங்க, உங்க பஞ்சாயத்து அடிக்கடிக்கு பண்றதா என் வேலை. என்ன பிரச்சனை? அவன் ஈனா இந்த அம்மா ஈன்னுச்சான். அவன் பைத்தியக்காரன், நீ தெளிவா இருந்திருக்கணும்ல. சரி, நான் சொல்ல பைத்தியக்காரன், நான் யாரையும் பைத்தியக்காரன் சொல்ல மாட்டேன். சரியா? ஏன்னா ஆண்டவர் தெளிவாக தான் படிச்சுக்கிறாரு. இது பிசாசுடைய தந்திரங்க. உன்னை உழ வைக்கிறதுல நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவ பெண்கள் இந்து பையனுங்களை பார்க்குது, கிறிஸ்துவ பையன்மாரு இந்து பொண்ணுங்களை பார்க்கறான். எப்பா எனக்கு பஞ்சாயத்து எங்க சர்ச்சில் ஒவ்வொரு பஞ்சாயத்து வந்து நிற்குது. ஏன்னா இந்த பசங்க கையில் என்ன வந்துச்சு? போன் வந்துருச்சு. ராங் கால் வந்துச்சான். என்ன காலு? இப்ப ரைட் கால் ஆயிட்டுக்கிறாங்க. நான் சொல்றேன், தம்பி நீ வா ஊருக்கு, உன்னை என்ன ஓட்டுறேன். ஆ ராத்திரி நான் பேசினேன், உங்ககிட்ட பேச வேண்டியது தம்பி, முதல் வந்ததும் பிரேயர் வை வீட்டில் நிற்கிறேன். அடுத்த வாரம் வருவான். என்ன பண்றது? ஜனங்களை காப்பாத்துறதுக்காக தான் ஊழியக்காரங்களை வச்சிருக்கிறாரு. ஆமேன். எதுக்கு ஜனங்க எங்களை வச்சுக்கிறது எதுக்கு? நீங்க வீட்டில் போனா வீட்டுக்கு கொட்டை வச்சு நல்லா நல்லா சிக்கனு மக்கனு மட்டனு கொடுக்கறது திங்கிறதுக்கா? உங்களை எப்படியாவது என்ன பண்ணணும், அப்படியே கொண்டு போய் ஆண்டவர்கிட்ட பத்திரமா கொடுத்துடணும். பவுல் சொல்றாரு, உங்களை கற்புள்ள கன்னிகையாக ஒரே புருஷனாகிய மணவாளனுக்கு ஒப்பு கொடுக்கறதுக்காக தான் ஆயத்தப்படுத்துகிறதா எங்க வேலைங்க. ஹல்லேலூயா. அப்ப எந்த அளவுக்கு நம்ம தேவனோடு சமாதானமா இருக்கிறோம்? எப்படி சமாதானம் ஆக முடியும்? நீ நீதிமானானாதான் சமாதானம். ரெண்டாவது என்ன? அந்த சமா தேவ சமாதானம் இப்ப உனக்குள்ள வருது. எப்ப வருது? எல்லா குறையும் கஷ்டத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆமா விட்டுடு, அடுத்தவங்க கிட்ட போய் என்ன பண்ணாத. அந்த சிஸ்டர் இப்படியாமே, அந்த பிரதர் இப்படியாமே, அவங்க அப்படியே கூட இருக்கட்டுங்க, நீ ஆண்டவர்கிட்ட சொல்லு, யாருக்கிட்ட சொல்லாத, பாவத்தை நீ கூட்டிக் கொள்ளாதே. இது இன்னைக்கு கிறிஸ்தவங்களுக்கு இருக்கிற ஒரு அபிஷேகம். என்னது? பயங்கரமான அபிஷேகம். சபையில் நடக்கிறது பாஸ்டரை பத்தி எல்லாம் போய் விசுவாசிக்கிட்ட பேசுறது, ஒரு விசுவாசி போய் இன்னொரு விசுவாசிக்கிட்ட போறது. நீங்க கொஞ்சம் பேர் இருக்கும்போதே கர்த்தருக்குள்ள நீங்க நீ எப்படி இருந்துருங்க, விவேகானந்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுமா? அவர்கிட்ட போய் ஒருத்தன் சொன்னானா, ஐயா இந்த தெரியுமா அவங்க இவங்க இப்படி தெரியுமா உனக்கு, அவங்க ரொம்ப மோசங்க அப்படின்னாராம். விவேகானந்தர் கூப்பிட்டு சொன்னாராம். எனக்கு ஆவியானவர் பைபிள் எழுதிக்கிறாரு, பட் விவேகானந்தர் சொன்னாதான் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே மண்டையில கொஞ்சம் புரியுன்றதுக்காக அவங்க போய் சொன்னாராம். விவேகானந்தர் கூப்பிட்டாராம், அப்பா நீ இப்போ என்ன தெரியுமா பண்ணி கொண்டிருக்கிறாய் அப்படி சொன்னாராம் விவேகானந்தர். நீ என்ன தெரியுமா பண்ணுகிற, பன்றி செய்கிறதை சுத்தம் பண்ணுவது போல நீ சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாய். பாவம் என்பது மலத்துக்கு சமம், டாய்லெட்டுக்கு சமம். அதை ஒரு பன்றி எப்படி சுத்தம் பண்ணுதோ அது போல நீ அவங்க பாவத்தை நீ சொல்லி சொல்லி சுத்தம் பண்ணிருக்கிறப்பா. அடுத்தவங்க பாவத்தை பத்தி நீ என்ன பண்ணாத, சொல்லாத அப்படின்னு சொன்னாராம். அதோடு முடிஞ்சு போச்சு. பாவத்துக்கு தமிழ்ல, சுத்த தமிழ்ல உங்களுக்கு தெரியுமா? பாவம் அப்படின்றோம். பாவம் பண்ணிட்டான் பாஸ்டர். ஆனா அதே வாயில் ஒன்றும் சொல்றோம், அவன் உழுந்துட்டான்னு வச்சுக்கோ, ஐயோ பாவம் உழுந்துட்டான். இப்போ அவன் என்ன பண்ணான்? அவன் பாவம் பண்ணான் உழுந்துட்டு. இப்போ இது ரெண்டுத்துக்குமே ரெண்டுத்துக்கும் என்ன வார்த்தை தான் பயன்படுத்துறோம்? ஒரு பெண்ணோட தப்பு பண்ணிட்டான், என்ன பாவம் பண்ணிட்டான் பாஸ்டர். உழுந்துட்டு பார்த்துட்டு என்ன பண்றோம்? பாவம் பண்ண பிச்சை எடுத்துன்னு வந்து ஐயா அப்படின்னு கேட்கறான். அவனை பார்த்து ஐயோ பரிதாபமாகுது பாவம் அப்படின்ட்டு போடுறோம். இது என்ன பாவம்னா என்ன இப்ப அர்த்தம்? பாவம்னாவே தெரியல. பாவத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன தெரியுமா? மலம், டாய்லெட். பைபிள் சொல்லியிருக்கு, சரிங்களா? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையமாக எண்ணுகிறேன். நான் குப்பனுக்குது இல்லையா, அது இங்கிலீஷ் பைபிள்ல வச்சுருக்கிறவங்க போய் வாசிங்க. டங்கு அப்படின்னு சாணி, மலம். அப்படி நான் இயேசுவுக்காக விட்டுட்டேன் எல்லாத்தையும். போ, ஆமீன் ஆமீன் வரல பாருங்க, புடிச்சு வச்சிருக்கிறீங்களோ? தேவனோட சமாதானம். ரெண்டாவது.